Nanjil Land Promoters ஒரு இடம் விற்பனை வந்திருக்கு. இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சகாய நகர். சகாய நகர்னால் நம்ம இந்த வலதனம்பலம் பக்கத்து சி நாஞ்சில் சிபிஎஸ்சி ஸ்கூலு பக்கம் வரும். ரோட்டு பாதை, ரோட்டு பாதையோட ஒரு மூணு சென்ட் இடம் விற்பனை வந்திருக்கு. எல்லா இடம் வீடு இருக்குது. வீட்டுக்கு இடையில தான். இன்னும் பக்கத்துலேயே வீடு இருக்குது. இன்னும் வீடு இருக்குது. இந்த வீட்டுக்கு இடையில தான் ரோடு ஃபேஸிங்கு. இடம் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த இடம். வீடு போடு நல்ல அருமையான இடம். இன்னும் ரோட்லேருந்து கொஞ்சம் பள்ளம், ஒரு ரெண்டரை அடி போல் பள்ளம். என்ன தெரியுதுல்ல, பக்கத்துல எல்லாம் வீடு தான் இருக்குது. சின்ன பட்ஜெட்டில் இடம் வாங்கி வீடு போடுறவங்களுக்கு இந்த இடம் பக்காவான இடம். ஏன்னா பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது. மெயின் ரோடு பார்த்தாச்சுன்னா கருங்கல் குளச்சல் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரணும். இல்லைன்னா திக்கணங்கோடு குளச்சல் மெயின் ரோட்லேருந்து பார்த்தாலும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரணும். ஒன்றரை டு ரெண்டு கிலோமீட்டர். வீடு நிறைஞ்ச இடம் தான். நல்ல வடக்கு பார்த்த இடம், ரோடு ஃபேஸிங்கில் இருக்குது. மூணு சென்ட் இடம். தேவைப்படுவர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.